நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இந்திய வானிலை ஆய்வு மையம் வெயில் கால வெப்ப அலைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் உள் மாவட்டங்கள், பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் மஞ்சள் எச்சரிக்கை விடுப்பு. மக்கள் பத்திரமாக இருக்க அறிவிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியாம்பாறை அருகே உள்ள காட்டமநாயக்கன்பட்டியை சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவி பாளையம் பேரூராட்சி பத்தாவது வார்டு திமுக கவுன்சிலர் அமுதாகுமார் என்பவரது மகள் நேற்று மாலை பள்ளியிலிருந்து வீடு திரும்பாததினால் குஜிலியம்பாறை காவல் நிலையத்தில் மாணவியை காணவில்லை என புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் முகாம் அலுவலகத்தை முற்றுகையிட்ட உறவினர்களால் பரபரப்பு. ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. ராமநாதபுரத்தில் உள்ள அனைத்து பிரிவு மக்களும் எனக்கு நல்ல வரவேற்பு அளித்தார்கள். பத்தாண்டு கால பிரதமர் மோடியின் சிறப்பான ஆட்சியில் சிறுபான்மையின மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. மதுரையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பேட்டி. மங்களம் அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் இன்று ஏப்ரல் இருபத்தி நான்கு உலக புத்தக தினம் புத்தகங்களோடு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதுகுறித்து தலைமை ஆசிரியர் சோபனா அவர்கள் கூறுகையில், மைதானம்தான் குழந்தைகளுக்கு பிடித்த இடமாக உள்ளது. அதை தாண்டி நூலகத்தை அவர்களுக்கு பிடித்த இடமாக மாற்ற முயற்சித்து வருகிறேன். அலைபேசியின் ஆதிக்கம் ஓங்கியுள்ள இக்காலத்தில் குழந்தைகளிடம் புத்தக வாசிப்பை ஊக்குவிக்கும் வகையில் புத்தக தானம் கேட்கப்பட்டது. அதன் விளைவாக சுமார் இருநூறு எளிய நூல்கள் நேரிலும் அஞ்சல் வழியிலும் தானமாக பெறப்பட்டது. அனைத்து குழந்தைகளும் புதியதாக கிடைத்த புத்தகங்களை ஆர்வமுடன் நேசித்து வாசிக்க தொடங்கினர். வாசிப்பை பண்பாடாக வளர்த்தெடுப்போம், அறிவாயுதங்களை உருவாக்குவோம், அறியாமை இருளை அகற்றுவோம் என கூறினார். லோக்சபா தேர்தலில் குறைந்தது பத்து இடங்களில் அதிமுக வெற்றி பெறும் என நம்பிக்கையை தெரிவித்த அதிமுகவின் பொதுச் செயலர் பழனிசாமி, சரியாக செயல்படாத மாவட்ட செயலர்களிடம் நான் எதிர்பார்த்த அளவு நீங்கள் பணியாற்றவில்லை என கண்டித்துள்ளார். திண்டுக்கல்லில் முன்னாள் அரசு மருத்துவமனையாக இருந்தது, பின்னர் மருத்துவக் கல்லூரியாக ஆனது. தனியார் மருத்துவமனையில் இல்லாத வசதி அனைத்தும் வந்துவிட்டது. இருந்தபோதிலும் பராமரிப்பு சரிவர நடக்கவில்லை. நோயாளிகளும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் பெரும் மன வருத்தத்துடன் தெரியப்படுத்துகின்றனர். கோவை கணேஷ் என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கோவை மாநகராட்சிக்கு ஒன்று புள்ளி எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாயை எஸ்பிஐ வங்கியின் கோவை சிட்டி கிளையில் செலுத்திய பணம் வங்கி நிர்வாகத்தின் தவறுதலால் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி வாடிக்கையாளர் முகமது அஸ்லாம் என்பவரின் கணக்கிற்கு பணம் சென்றது. பணம் செலுத்திய கணேசன் மாநகராட்சி அலுவலகத்தில் விசாரித்தபோது பணம் இன்னும் வரவில்லை என தெரிவித்ததால் அதிர்ச்சியில் எஸ்பிஐயில் விசாரித்தபோது தவறான வங்கி கணக்கிற்கு பணம் சென்றது தெரிந்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் கணேசன் கோவை மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். பின் நாமக்கல் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு வழக்கு நடந்தது. விசாரித்த நீதிபதி ராம்ராஜ், உறுப்பினர் ரமோலா ஆகியோர் அளித்த தீர்ப்பு, எஸ்பிஐ வங்கியின் சேவை குறைபாடு நிரூபிக்கப்பட்டு மூத்த குடிமகன் கணேசனுக்கு மன உளைச்சல் மற்றும் சிரமங்களுக்கு இழப்பீடாக வங்கி ஒரு லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டு பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டு பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.